Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
பன்னெண்டாவது வருஷத்துக்கான ipl தொடர் போட்டி நடந்துட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி ipl தொடரோட இருபத்தி மூணாவது லீக் ஆட்டம். So Chennai Super Kings versus Kolkata Knight Riders இந்த ரெண்டு டீமும் தாங்க இன்றைக்கி மோதுனாங்க. ஸோ இன்றைக்கி இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா சென்னை சேப்பாக்கம் ஸ்டேடியமில் தான் நடந்துச்சு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். முதல்ல இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண csk கேப்டன் நம்ம எம்எஸ் தோனி அவர்கள் ஃபர்ஸ்ட் பவுலிங் அப்படின்றத செலக்ட் பண்ணார். ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா பேட்டிங் களம் இறங்குறாங்க. ஸோ ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக களம் இறங்கிய கிறிஸ்லின் பார்த்தீங்கன்னா அஞ்சு பந்துகளை ஃபேஸ் பண்ணார். பட் அவர் ஒரு ரன் கூட எடுக்காமல் டக் அவுட் ஆயிட்டாரு. ஸோ அடுத்து இன்னொரு ஓப்பனிங் பேட்ஸ்மேன் ஆகிய சுனில் நரேன் இவரும் பார்த்தீங்கன்னா அஞ்சு பாலை ஃபேஸ் பண்ணி இவர் ஆறு ரன் மட்டுமே எடுத்திருந்தாரு. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா ஹர்பஜன் சிங் பந்து வீச்சில் இவரும் கேட்ச் கொடுத்து அவருடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்டாரு. ஸோ அதுக்கப்புறம் களமிறங்கிய ராபின் உத்தப்பா. ஸோ அடுத்தடுத்து ஃபோரு டூ அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரன்னை ஏற்றினாலுமே கூட ஆட்டம் சுறுசுறுப்பு இல்லாமல் தான் போயிட்டு இருந்துச்சு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி ஆட்டத்தை சுறுசுறுப்பாக கொண்டு போவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்ட ஒரு நிலையில் தீபக் சாகர் வீசிய அடுத்த பந்தில் இவரும் கேட்ச் கொடுத்து தன்னுடைய விக்கெட்டை பறி கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிதிஷ் ராணா மூணு பந்துகளை சந்திச்சு அவரும் ரன் எதுவுமே எடுக்காம டக் அவுட் ஆயிட்டாரு. முதல் அஞ்சு ஓவர்லேயே கொல்கத்தா அணி நாலு விக்கெட்டை பறி கொடுத்து ரொம்பவே ஒரு பரிதாபமான நிலையில தான் இன்னைக்கு இருந்தாங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ இதற்கிடையே பார்த்தீங்கன்னா சிறிது நேரம் ரொம்பவே கான்ஸ்டன்ட்டாக ஆடினாரு நம்ம சுப்மன் கில். இவர் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பாலுக்கு ஒன்பது ரன் எடுத்து அவரும் வெளியேறிட்டாரு. ஸோ Russell தான் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கொல்கத்தா டீமில் ஓரளவுக்கு ஸ்டாண்ட் பண்ணி இந்த கொல்கத்தா டீமுக்கான ஸ்கோரே இன்க்ரீஸ் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லணும். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு ஆஃப் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. அவர் பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு பால் ஃபேஸ் பண்ணி ஐம்பது ரன் அடிச்சிருக்காரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஸ்கோர் நூறே தாண்டாது கொல்கத்தாவுடைய ஸ்கோர் அப்படின்ற மாதிரி ஒரு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில Russell உடைய கான்ஸ்டன்டான பேட்டிங்கால இன்னைக்கு ஸ்கோர் பார்த்தீங்கன்னா நூறுக்கு மேலே போயிடுச்சு. ஒரு வழியாக இருபது ஓவர் முடிவில் கொல்கத்தா அணி ஒன்பது விக்கெட் இழப்பிற்கு நூற்றி ஒன்பது ரன் எடுத்திருந்தாங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ சென்னை அணியில் தீபக் சாகர் பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட்டும் ஹர்பஜன் சிங் மற்றும் இம்ரான் தாஹிர் இவங்க ரெண்டு பேரும் தலா ரெண்டு விக்கெட்டும் எடுத்தாங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ இதில் கொல்கத்தா அணி பேட்டிங் செஞ்சபோது இம்ரான் தாஹிர் வீசிய போட்டியுடைய பதினாறாவது ஓவரில் முதல் பந்தை சுப்மன் கில் தான் எதிர்கொண்டார். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அவர் அந்த பாலை மிஸ் பண்ணும்போது நேராக நம்ம விக்கெட் கீப்பர் எம்எஸ்டி கையில் பால் போகுது. ஸோ ஒரு பிரமாதமான ஸ்டம்பிங்கை பார்த்தீங்கன்னா தோனி இன்னைக்கு கொடுத்தாரு. ஸோ லாங் கேப்புக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தோனியுடைய ஸ்டம்பிங்கை இந்த கொல்கத்தா மேட்ச்சில் எல்லாருமே பார்க்குறோம் அப்படின்றது ரொம்பவே ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நியூஸ் தாங்க. ஸோ கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு அடிச்சிருக்காங்க, நூற்றி ஒன்பது டார்கெட் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு டார்கெட்டை கொடுத்துருக்காங்க. ஸோ csk ல பார்த்தீங்கன்னா யார் யார் எவ்வளோ ஸ்கோர் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா வாட்சன் ஒன்பது பாலுக்கு பதினேழு ரன்னும், டியூப்ளசிஸ் நாற்பத்தஞ்சு பாலுக்கு நாற்பத்தி மூணு ரன்னும், Raina பதிமூணு பாலுக்கு பதினாலு ரன்னும், ராயுடு முப்பத்தோரு பாலுக்கு இருபத்தி ஓரு ரன்னும், கேதார் ஜாதவ் எட்டு பாலுக்கு எட்டு ரன்னும் ஸ்கோர் பண்ணுறாங்க. ஸோ கடைசியாக நம்ம chennai super kings பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட் இழப்பிற்கு பதினேழு புள்ளி ரெண்டு ஓவர்லேயே நூற்றி பதினோரு ரன் எடுத்து நம்ம கொல்கத்தா நைட் ரைடர்ஸை வின் பண்ணிட்டாங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க.
ஸோ இதில் இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா csk இது வரைக்கும் ஆறு மேட்ச் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு மேட்ச் அவங்களோட விக்டரியை மட்டுமே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்க. ஸோ எம்ஐ கூட ஒரே ஒரு மேட்ச் மட்டும் தான் csk தோற்றுருக்காங்க. மற்ற எல்லா டீம் கூடயும் ஆடின மேட்ச் எல்லாத்துலேயுமே csk அஞ்சு முறை அவங்களோட வெற்றியை பதிச்சிருக்காங்க அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய விஷயம். ஸோ பாயிண்ட் டேபிளில் பார்த்தீங்கன்னா csk தான் இப்போ முன்னிலையில் இருக்குது. ஸோ இன்றைக்கி நடந்த மேட்ச்சில் மிகப்பெரிய ஹைலைட்டாக கருதப்படுறது எது அப்படின்னா நம்ம தோனியுடைய ஸ்டம்பிங் ஒன்று, அடுத்து பார்த்தீங்கன்னா ரசலுடைய பேட்டிங், நம்ம சாஹருடைய பவுலிங். ஸோ ரசலுடைய பேட்டிங் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் வேறு லெவலில் இருந்துச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு வேறு லெவல் மான்ஸ்டர் மாதிரி ஆடினார் ஆர்சிபிக்கு ஆப்போசிட்டான அந்த மேட்ச்சில். ஸோ இப்போ இந்த மேட்ச்லையும் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டன்ட்டாக ஆடி ஒரு நியாயமான ஸ்கோர் கொல்கத்தா கிடைச்சது அப்படின்னா அது ரசலுடைய பேட்டிங்னால தான் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சாஹருடைய பவுலிங். ஸோ csk பார்த்தீங்கன்னா இவ்வளோ விக்கெட்டை எடுத்ததுக்கு கொல்கத்தாவில் சாஹருடைய பவுலிங்கும் காரணம் அப்படின்னே கூட சொல்லாங்க. ஸோ சாஹர் மட்டுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மூணு விக்கெட்டை எடுத்திருக்காரு அப்படின்றதும் நோட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அவருடைய பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா கொல்கத்தாவுடைய ஸ்கோரை மடக்கிறதுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக இருந்துச்சு அப்படின்றது இன்னைக்கு மேட்ச் பார்த்தா எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சரி, இன்னைக்கு நடந்த மேட்ச்சில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றதை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ipl உங்களுடைய ஃபேவரட் டீம் எது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.